பணம் பட்டுவாடா பண்ணிட்டு இருக்காங்க. எப்ப பேர் போட்டுட்டு ஒண்ணுமே பண்ணாம தேர்தல் எதுக்கு தேர்தல் நடத்துறீங்கன்னு தெரியல. இதையெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது போலீஸ். எங்களை போய் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க.
காசு கொடுக்குறேன் 1000.
நீங்க கூப்பிடுங்க, ஆர்ஓ கூப்பிடுங்க சார். ஆர்ஓ கூப்பிடுங்க. இல்ல ஆர்ஓ கூப்பிடுங்க. நீங்க எஃப்எஸ்சி டீம் எதுக்கு அப்புறம் ஆர்ஓ கூப்பிடுங்க. நீங்க முடியாம நீங்க நடக்க மாட்டேன்.
கீழே உட்காந்து உட்காரு, உட்காரு.
மானங்கெட்ட தேர்தல் ஆணையம், மானங்கெட்ட தேர்தல் ஆணையம், நடத்தாதே, நடத்தாதே,
நடத்தாதே, நடத்தாதே, நடத்தாதே,
நடத்தாதே, நடத்தாதே, விதிமுறை மீறி தேர்தல் நடத்தாதே.
தேர்தல் பரப்புரை நடத்தவிடு. தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, உடனே தலையீடு, உடனே தலையீடு, உடனே தலையீடு, உடனே தலையீடு.
அனுமதி பெற்ற இடத்தில் பரப்புரையை நடத்தவிடு,
பரப்புரையை நடத்தவிடு.
தலையீடு, தலையீடு,
தலையீடு, தலையீடு.
தேர்தல் ஆணையமே தலையீடு,
தேர்தல் ஆணையமே தலையீடு, தலையீடு, தலையீடு.
தலையீடு, தலையீடு, தேர்தல் ஆணையமே தலையீடு,
தேர்தல் ஆணையமே தலையீடு.
நடத்தவிடு, நடத்தவிடு,
நடத்தவிடு, நடத்தவிடு.
அனுமதி பெற்ற இடத்தில், பரப்புரையை நடத்தவிடு, தடுக்காதே, தடுக்காதே,
அனுமதி பெற்ற இடத்தில் பரப்புரையை நடத்தவிடு. தடுக்காதே, தடுக்காதே.
காவல்துறையை தடுக்காதே,
காவல்துறையை தடுக்காதே, பரப்புரையை தடுக்காதே,
பரப்புரையை தடுக்காதே, தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
காவல்துறையை தடுக்காதே,
காவல்துறையை தடுக்காதே.
தேர்தல் பரப்புரையை, தடுக்காதே, தடுக்காதே,
தேர்தல் பரப்புரையை தடுக்காதே, தடுக்காதே.
நடத்தவிடு, நடத்தவிடு,
நடத்தவிடு, நடத்தவிடு.
அனுமதி பெற்ற இடத்தில்,
அனுமதி பெற்ற இடத்தில் தேர்தல் பரப்புரையை
தேர்தல் பரப்புரையை, நடத்தவிடு, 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 அனுமதி பெற்ற இடத்தில்,
நடத்தவிடு, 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 நடத்தவிடு. அனுமதி பெற்ற இடத்தில்
தேர்தல் பரப்புரையை
தேர்தல் நடத்தை.
நடத்தவிடு, நடத்தவிடு.
வாகனத்துக்கு வழி விடுங்க ஐயா, வாகனத்துக்கு வழி விடுங்க. நடத்த விடு, நடத்த விடு. அனுமதி பெற்ற இடத்தில் தேர்தல் பரப்புரை செய்ய தடுக்காதே, தடுக்காதே, காவல்துறையை தடுக்காதே. அனுமதி, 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 அனுமதி. தேர்தல் பரப்புரை செய்ய அனுமதி, அனுமதி. தடுக்காதே, தடுக்காதே, காவல்துறையை தடுக்காதே. தேர்தல் பரப்புரை செய்த காவல்துறையை தடுக்காதே, தடுக்காதே, துணை போகாதே, திமுகவிற்கு துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, திமுகவிற்கு துணை போகாதே. தடுக்காதே, தடுக்காதே, கூட்டம் நடத்த தடுக்காதே. ஜனநாயகமா பணநாயகமா? கேள்வி எழுப்புது, கேள்வி எழுப்புது. ஜனநாயகமா பணநாயகமா? கேள்வி எழுப்புது, கேள்வி எழுப்புது. திமுகவிற்கு ஒரு சட்டமா? நாம் தமிழருக்கு ஒரு சட்டமா? திமுகவிற்கு ஒரு சட்டமா? நாம் தமிழருக்கு ஒரு சட்டமா? காவல்துறையா ஏவல் துறையா? காவல்துறையா ஏவல் துறையா? அடக்குமுறையை கண்டிக்கிறோம், அடக்குமுறையை கண்டிக்கிறோம். அஞ்ச மாட்டோம், ஒடுங்க மாட்டோம், அஞ்ச மாட்டோம், ஒடுங்க மாட்டோம். சீமான் தம்பிகள் அஞ்ச மாட்டோம், பிரபாகரன் பிள்ளைகள் அஞ்ச மாட்டோம். எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. தேர்தல் பரப்புரை எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. அனுமதி, அனுமதி. சட்டப்படி கிடைக்கப்பெற்ற இடத்தில் கூட்டம் நடத்த தேர்தல் ஆணையமே அனுமதி, காவல்துறையே அனுமதி. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
எல்லாரும்
ஒரு அரை நிமிஷம்.